Hi friends, Baakiyalakshumi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம பாக்கியா வந்து ராதிகாவை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீடு ஷிஃப்ட் பண்ணி போயிட்டாங்க அப்படின்றதுனால. இங்கே செல்வி இருந்துட்டு, என்னக்கா எப்பவுமே அந்த ராதிகாவை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அவங்கள விட்டு தள்ளுங்க, அவங்க உங்கள் வாழ்க்கையை பறித்து அவங்க உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க இப்போ அவங்க ஹஸ்பண்டை பார்க்காம ரொம்பவே கஷ்டத்தில் இருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு பண்ண துரோகத்துக்கு கோபி சாரும் பெரிய ஆப்ரேஷனை பண்ணிக்கிட்டு இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு சந்தோஷ சந்தோஷமாக இருப்பியா, அதை விட்டுட்டு ராதிகா வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செல்வி, உனக்கு அதெல்லாம் தெரியாது, யார் வாழ்க்கையும் யாருமே ப பறிச்சிக்கல, அவங்க எல்லாருமே நல்லவங்களாக தான் இருக்காங்க. இந்த கோபி தான் சரியில்லை, இந்த எல்லாமே அத்தையை சொல்லணும், அத்தை ஒழுங்காக வளர்த்துருந்தா இந்த கோபி இப்படி இருக்குவாரா, இவர் இப்படி இருக்கிறதுனால தானே எல்லார் வாழ்க்கைக்குமே பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம ஈஸ்வரி நினச்ச மாதிரியே கோபியை நம்ம கூடயே வச்சுக்கலாம், நம்ம மகனை யார்கிட்டேயுமே அனுப்பக்கூடாது, நம்ம மகன் நம்ம உயிர் வாழ்கிற வரைக்கும் நம்ம கூட தான் இருக்கணும், நம்ம குடும்பத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்ச மாதிரியே கோபியை வந்து ராதிகா வீட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு அப்படின்னு நினச்சி தான் நம்ம ஈஸ்வரியுமே கோபி மே கோபி கிட்ட சத்தியம் வாங்கிக்கிறாங்க. இங்கே கோபியுமே சத்தியம் பண்ணிடுறாங்க. இனியா இருந்துட்டு, இங்கே பாருங்க டேடி, கோவிலில் வச்சு சத்தியம் செய்கிறீங்க, இதுக்கு நீங்கள் கட்டுப்பாடாக இருந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கோபியுமே ஓகே சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம ராதிகா எல்லா திங்ஸுமே எடுத்து வச்சிட்ருக்காங்க. அப்போ நம்ம இனியா ஸ்டேட்டஸை பார்த்துட்டு பார்த்தீங்களா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கமலா கிட்ட காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு இங்கே கமலா ரொம்பவே வயிறு எறிகிறாங்க. பாத்தியாடி மாப்பிள்ளை எப்படி சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காருன்னு, இதுக்கு முன்னாடி எனக்கு அம்மாவே இல்லை, ஒட்டும் இல்லை, உறவும் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தவருங்க இப்போ எப்படியெல்லாம் உறவாடிக்கிட்டு இருக்காங்க பார்த்தியா, எனக்கு பார்க்கவே வயித்தெரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஒரு சைடு நம்ம கமலா புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ராதிகா வந்து வீடெல்லாம் ஷிஃப்ட் பண்ணி போயிடுறாங்க. போனதுமே ரொம்பவே ஃபீலிங்காக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ மயு வராங்க. என்ன மம்மி எதையும் யோசிச்சுட்டு இருக்கீங்க, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைடா மயு, ஒன்றும் இல்லை, சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கேன், நீ சாப்பிட்டியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயுவுக்கு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே கோபியும் நம்ம ஈஸ்வரி அவங்க எல்லாருமே சாமி கும்பிட்டு வீடு திரும்புகிறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே இங்கே பாக்கியா கிட்ட ஈஸ்வரி, கோபி ரொம்ப டயர்டாக வந்திருக்கான், அவனுக்கு ஒரு ஜூஸ் போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா வந்து சைலண்ட்டாகவே இருக்காங்க, எதுவுமே ஜூஸுமே போட்டு கொண்டு வரல. உடனே செல்வி கிட்ட சொல்கிறாங்க, ஏ செல்வி இப்போ தானே சொன்னேன் ஜூஸ் கொண்டு வான்ட்டு, நீயாச்சும் கொண்டு வர மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வியை திட்டுறாங்க. இதோ கொண்டு வரம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வியுமே ஜூஸ் போட்டு கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, சரி கோபி நீ ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணது ரொம்ப டயர்டாக இருக்கும், நீ போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் விடுறாங்க. நம்ம கோபியுமே படுத்து ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுக்கிறாங்க. அப்போ தான் நம்ம ராதிகா ஞாபகமும் மயூ ஞாபகமும் வருது. சரி அம்மாவுக்கு தெரியாமல் நம்ம போயிட்டு ராதிகாவையும் மயுவையும் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே அவங்க வீடு காலி பண்ணி போயிட்டுருக்காங்க. பக்கத்து வீட்டில் விசாரிக்கும் போது இங்கே தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் சொல்கிறாங்க. நம்ம கோபியுமே ராதிகாவை தேடி போகிறாங்க. ராதிகா கிட்ட, ஏன் ராதிகா இப்படி பண்ணுற, உன்னை நான் வீடு காலி பண்ண வேண்டாம் தான் சொன்னேன், எதுக்காக வீடு காலி பண்ணிட்டு இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேற என்னங்க பண்ண சொல்கிறீங்க, எங்களுக்குன்னு யாருமே இல்லைங்க, நாங்கள் எதுக்காக அங்கே இருக்கணும், உங்கள் வீட்டுக்கு நீங்கள் போயிட்டீங்க, இப்போ உங்கள் வீட்டோட நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கீங்க, ஏதோ என் கூட இருந்தால் தான் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியே பேசுனீங்க, நீங்கள் இதுக்கப்புறம் நிம்மதியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, உங்கள் சந்தோஷத்தை நான் கெடுக்கணும்னு விரும்பலை, நான் பாட்டுக்கு நான் தனியாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ராதிகா இப்படி பேசுறியே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி வந்து ராதிகா காலில் விழாத குறையாக கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கோபி பாக்கியா வீட்டில் தானே இருக்காங்க. ராதிகாவுமே ஒதுங்கி போகிறாங்க. ஒதுங்கி போகிற ராதிகாவை கூட விடாமல் இப்போ பாக்கியாவும் வேணும் ராதிகாவும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே நம்ம கோபி வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராதிகா கிட்ட மெல்ல பேசுகிறாங்க. இங்கே பாரு ராதிகா, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், உன்னை விட்டுட்டும் போயிருக்கக்கூடாது, எனக்கு என்னமோ என் அம்மா கூட என் பசங்க கூடலாம் இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது பாக்கியா, ப்ளீஸ் பா ராதிகா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ராதி இப்போ என்னங்க என்ன பண்ண சொல்கிறீங்க, அதுதான் உங்கள் குடும்பத்தோடய நீங்கள் இருங்கன்னு சொல்லிட்டு நான் தான் வீடு காலி பண்ணிட்டு வந்துட்டேன்ல, திரும்ப எதுக்காக என் பின்னாடியே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா வந்து கோவப்படுறாங்க. ராதிகா ப்ளீஸ் ராதிகா கோவப்படாத, நான் சொல்கிறத நிதானமாக கேளு, ப்ளீஸ் நீ வா போகலாம், நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் நான் மன்னிப்பு கேட்டுடுறேன், ஆனால் இப்போ நான் சொல்கிறத மட்டும் கேளு ராதிகா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம ராதிகா இருந்துட்டு என்னன்னு சொல்லி தொலைங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோபி வந்து மெதுவாக சொல்கிறாங்க, நம்ம எல்லாருமே ஒன்றா சந்தோஷமாக இருக்கலாம் ராதிகா அப்படின்னு சொல்லி வ சொல்ல வராங்க. என்னங்க ஒன்றா எப்படிங்க இருக்கிறது, என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல, தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை பா ராதிகா, நம்ம பாக்கிய வீட்டுக்கே போயிடலாம் வா, நம்ம எல்லாரும் ஒன்றா சந்தோஷமாக நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம் ராதிகா அப்படின்னு சொல்லி சொன்னதவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க சந்தோஷமா, பாக்கியா வீட்டுக்கு நான் வரட்டுமா, அப்போது நான் வந்தேன்னா உங்கள் அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்களா, வான்னு சொல்லிட்டு நடு வீட்டில் உட்கார வைப்பாங்களா என்ன, என்னை திட்டி திரும்பவும் அவமானப்படுத்தி வீட்டை விட்டு துரத்துறதுக்காக நீங்கள் இந்த பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் வந்தாலும் பெரிய பிரச்சனை தான் ஆகும், நான் பேசாமல் ஒதுங்கிக்கலான்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. ப்ளீஸ் ராதிகா நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சொன்னதவே சொன்ன கோபியை செருப்பால் அடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு செருப்பை கழட்டி இங்கே கோபியை பல்லார் பல்லார்னு செம்ம அடி அடிக்கிறாங்க. எங்கள் கோபிக்கு கோவம் வருது, இருந்தாலுமே அடக்கிக்கிறாங்க. சரி ராதிகா, நீ எப்படி எதில் வேணாலும் அடி, பரவாயில்ல நான் வாங்கிக்கிறேன், நான் பண்ணது தப்பு தான், உன்னையும் மையவும் நான் நடுத்தெருவில் தனியாக தவிக்க விட்டுட்டு போயிருக்கக்கூடாது, பண்ணதெல்லாம் தப்பு தான், ப்ளீஸ் ராதிகா நீ என் கூட வா, கண்டிப்பாக உன்னை பாக்கியா ஏற்றுக்குவா, உன்னை வீட்டில் இருக்க விடுவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அந்த மாதிரி பரிதாபப்பட்டு நான் வரணும், நான் என்ன அவங்க அந்த வீட்டில் இருக்க வைக்கணும் இருக்க சொல்லணுன்றது எனக்கு அவசியமே இல்லை, என்னால் தனியாக சொந்த காலில் இருக்க வேண்டிய எல்லா அறிவும் எனக்கு புத்தியும் டேலண்ட்டும் எல்லாமே இருக்குது, நான் தனியாகவே வாழ்ந்துருக்க வாழ்ந்துக்கிறேன், அங்கே வந்து நான் அவமானப்பட்டுன்னு ஒவ்வொரு நாளும் உங்கள் அம்மா கிட்ட கேள்வி வாங்கின்னு இருக்கணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் நம்ம கோபி ரொம்பவே ஏமாற்றத்தோட திரும்புகிறாங்க. அப்போ நம்ம ராதிகா இருந்துட்டு ஒரு நிமிஷம் நில்லுங்க, இதுக்கப்புறம் உங்களுக்கும் எனக்கு எனக்கும் எந்த ஒரு ஒட்டும் உறவும் இல்லைன்னதுக்கு ஆ ஆனதுக்கப்புறம் உங்கள் நீங்கள் தட் கட்டின தாலி மட்டும் என் கழுத்தில் எதுக்கு இருக்கணும், உங்கள் தாலியையும் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா செம்மையாக ஒரு பதிலடி குடிக்கிறாங்க கொடுக்குறாங்க. இங்கே நம்ம கோபி வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன ராதிகா இப்படி சொல்கிற, நான் என்ன பண்ணுவேன், உன் கூட பேசாமல் என்னால் இருக்க முடியாது ராதிகா, எனக்கு உடம்பு சரியாயிடுச்சுன்னா இல்லைன்னா நான் உன் கூடவே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்றும் தேவையில்ல, அதுக்கப்புறம் என்கிட்ட வேறு எதுலேயும் அடிக்கிறதுக்கு என்கிட்ட பொருள் கூட கிடையாது, உங்களை செருப்புலேயும் அடித்தாச்சு, வேறு எதில் தான் அடிக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, பேசாமல் உங்கள் தாலியை க கழட்டி கொடுக்குறேன் வாங்கிட்டு போயினே இருங்க, திரும்பவும் இந்த பக்கம் திரும்பி பார்த்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியா வந்து நம்ம ராதிகா வந்து செம்மையாக வெளுத்து வாங்குறாங்க. நாறு நாராக கிழிக்கிறாங்கன்னே சொல்லலாம் நம்ம கோபியை. கோபி வந்து பயங்கரமாக பயங்கரமாக அவமானப்பட்டுட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம ராதிகா தாலியை கழட்டி எங்கள் கோபி கையில் கொடுத்துட்றாங்க. கோபி வந்து பயங்கர ஷாக்கில் இருக்காங்க, ரொம்ப அதிர்ச்சியில் இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நான் தாலியை கழட்டி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்பலாம் ட்ரெஸ் ஆகாதீங்க, நான் தாலியை கழட்டி கொடுத்ததுனால உங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்கும், ஏன்னா நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு போய் சேர்ந்துருவீங்கல்ல, அதுக்காக நீ ரொம்ப ட்ரெஸ் பண்ணி அதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ரெஷர் ஆகி உங்களுக்கு நெஞ்சு வலி வந்துடுச்சுன்னா அதுக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டாளுங்கெல்லாம் என்கிட்ட சண்டைக்கு வந்துடுவாங்க. சாமி நீங்கள் இப்போ நீங்கள் சந்தோஷமாகவே போங்க, ஏன்னா நீங்கள் உங்கள் குடும்பத்தோடவே இருங்க, உங்கள் குடும்பத்திலேருந்து நான் கண்டிப்பாக உங்களை பிரிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா தெளிவாக இங்கே கோபிக்கிட்ட சொல்லிடுறாங்க. நம்ம கோபி ரொம்பவே ஃபீலிங்காக அந்த தாலியை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே இங்கே சொல்கிறாங்க வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும். இங்கே ஈஸ்வரியோ ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க, பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. இனியா இருந்துட்டு டேடி இனிமேல் நமக்கு பிரச்சனையே வராது டேடி, நம்ம எல்லாரும் இனி சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துட்டு அத்தை இப்போ உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே, உங்களால் தான் அந்த பொண்ணோட வாழ்க்கையே இப்போ கெட்டு குடிச்சவராக இருக்குது, உங்கள் பையன் எத்தனை பேரை தான் ஏமாற்றுவாருன்னு எனக்கு தெரியல அத்தை, இப் என்னை ஏமாற்றிட்டு போனார், இப்போ ராதிகாவையும் ஏமாற்றிட்டாரு, இதுக்கப்புறம் யாரை ஏமாற்றலான்னு சொல்லிட்டு அவங்க கிட்டேருந்து தாலியை வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி பண்ணுறது பெண்ணோட பாவம் வந்து சும்மா விடாத அத்தை, இதுக்கெல்லாம் இவர் அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து ஈஸ்வரி கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஈஸ்வரியோ பாக்கியாவை பயங்கரமாக திட்டுறாங்க. இப்போ தான் என் பையன் நல்ல காரியமே பண்ணிட்டு வந்திருக்கான், இப்போ என் பையனுக்கு சாபம் கொடுக்குறியாடி, உன் வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மா இரு, என் பையன் இதுக்கப்புறம் நூறு வருஷம் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக வாழுவாண்டி அவன் அவன் பசங்களோட அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கூட சண்டைக்கு போகிறாங்க இந்த ஈஸ்வரி. இப்போ கமலா சொன்ன மாதிரி ஈஸ்வரியை ஜெயிலில் பிடிச்சி தள்ளினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. அதே சமயம் இப்போ ராதிகா எடுத்த முடிவுமே ரொம்ப கரெக்டு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்டில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank for வாட்சிங்.